பெருஞ்சோதி தனி பெரும் கருணை குரு வாழ்க குருவே துணை. குலதெய்வம் ஸ்ரீ மாரியம்மனின் அருளாசியோடு நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். இன்று இந்த வார ராசி பலன் ஜூன் மாதம் மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையுள்ளான பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான வார பலன்கள். இந்த வாரம் கோச்சார கிரகங்கள் மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன், சுக்கிரன், குரு, புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான் அமர்ந்துள்ளார்கள். மேலும் இந்த வாரம் வாஸ்து நாளாகிய மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒன்பது அஞ்சு ஏஎம் காலை ஒன்பது அஞ்சு முதல் பத்து முப்பத்தஞ்சு வரை வாஸ்து நாளாக வருகிறது. நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு பிரதோஷ தினம், சிவன் வழிபாடு முக்கியமானதாகிறது. ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை அன்று பசுக்களுக்கு அகத்திக்கீரை கட்டு கொடுத்து உங்களுடைய பித்ருதோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். இந்த வார சந்திராஷ்டம ராசிகள் கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ராசிகளாக வருகிறது. இப்பொழுது கடகம், கன்னி, கடகம், சிம்மம், கன்னி இந்த மூன்று ராசிகளுக்குரிய வார பலன்கள் பார்க்கலாம். முதல் பதிவில் மேற்கூறிய மூன்று ராசிகளுக்கும் பார்த்தாச்சு. அடுத்த பதிவான இது இரண்டாம் பதிவு கடகம், சிம்மம், கன்னி இந்த மூன்று ராசிகளுக்குரிய இந்த வார பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடகராசி அன்பர்கள், ராசிக்கு எட்டில் சனி பகவான். அதனால் அலைச்சல்களும் உடல் நலக்குறைவும் உண்டாகும். அதிக கவனம் தேவை. புதிய வேலை தொழில் அமையும். வீட்டை விட்டு வெளியே, அதாவது பயணம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்கும். இதனால் வெளியூர் வெளிமாநிலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்க வாய்ப்பு உண்டாகும். தந்தை வழி ஆரோக்கியம் மிக அவசியமாகிறது. முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு பின் நீங்கும். சமையல் கலை, விவசாயம், ரியல் எஸ்டேட், காய்கறிகள், இறைச்சிகள், மருத்துவம் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய இடம், வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். திடீர் அதிர்ஷ்டம், மறைமுகமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. உங்கள் முயற்சிகளில், அதாவது நீங்கள் நினைத்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். அரசு அரசாங்க வழிகளில் ஆதாயம் உண்டாகும். உடல் நல்ல அதிக அக்கறை தேவைப்படும். தந்தை வழியில், தாய் வழியில் பணவரவு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு உண்டாகும். அருகிலுள்ள அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய அமைதி உங்களுக்கு கொடுப்பாங்க.
அடுத்து சிம்ம ராசி. ராசியாதிபதி சூரியன் பத்தில் திக்பலம் பெறுகிறார். சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால நண்பர்கள் மூலம் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு உடல் நிலையிலையும் அதிக அக்கறை தேவைப்படணும். பத்தாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், குரு, புது புதன் மற்றும் சந்திரனும் வருகிறார். ஐந்து கிரகங்களும் ஒரே இடத்துல இருக்கிறதுனால இருந்து பத்தாம் இடத்துல இருந்து உங்களுக்கு உங்களுக்கு வரக்கூடிய பண வரவுகளில் ஒரு பகுதியை தர்ம காரியங்களுக்கு செலவிடணும். ஏன்னா ஒம்பது பத்துக்குரியவர் தர்ம கர்மாதிபதியை வந்து வருகிறார். இருக்கிறதுனால தர்ம காரியங்களுக்கு உங்களுடைய பண வரவுகளில் திடீர் பண வரவுகள் கிடைக்கும். அந்த தொகையிலிருந்து ஒரு சில தொகைகள் ஒரு சில பணத்தினால நீங்கள் தர்ம காரியங்கள் செய்யணும். ஷேர் மார்க்கெட்டு, ரேஸு, லாட்ரி இவைகளில் லாபம் உண்டாகும். வீண் வாக்குவாதம் வேண்டாம். பேச்சில் நிதானம் தேவைப்படும். அதிகமான நிதானம் உங்களுடைய பேச்சில் கவனம் தேவை. வெளியூர் பயணங்கள் ஏற்படும். அரசு அதிகாரிகளால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். சுப செலவுகள் ஏற்படும். ஆஞ்சநேயர் வழிபாடு மன தைரியத்தை கொடுக்கும். அடுத்து கன்னிராசி. ராசியாதிபதி ஒன்பதில் பத்தாம் அதிபதியும் அங்கேயே இருக்கிறதுனால பொது காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். மேற்படிப்பு படிக்க நல்ல வாய்ப்பு உண்டாகும். ஒன்பதாம் இடத்துல ஐந்து கிரகங்களும் சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், குரு இது எல்லாமே ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு நல்ல ஒரு பாக்கியஸ்தானமாக அமைகிறது. இதனால் உங்களுக்கு ராசி குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதனால் உடல் நலம் தேறி வரும். யோகம் உண்டாகும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஷேரு, லே ரேஸு, லாட்ரி, ரியல் எஸ்டேட்டு, நிலம் வாங்க விற்க இந்த மாதிரி செய்ய செய்யும்போது நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்டம் அதாவது சந்திராஷ்டம தினத்தில் வெளியூர் பயணங்கள் வேண்டாம். புதிய தொழில் வாய்ப்பு உண்டாகும். முயற்சிகள் வெற்றி உண்டாகும். தாயாரோட உடல் நல்ல கவனம் தேவை. லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு வழிபாடு செய்யும் போதும் பச்சை பயிரை தானமாக நீங்கள் செய்யும் போதும் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். மீண்டும் அடுத்த ராசிகளுக்கு அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.